ராசிக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. நீதி நேர்மைக்கு ஆள்படக்கூடிய ராசி, அன்புக்கும் பண்புக்கும் ஆள்படக்கூடிய ராசி. உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி பகவானுடைய பெயர்ச்சி. 6, 8, 10, 12 பொதுவாகவே துர்ஸ்தானம்தான். ஆனால் இருந்தாலும் பெயர்ச்சி இப்போதான் ஆயிருக்கு. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பட்ட துன்பத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் சொல்ல முடியாது. பல இழப்புகள், பல வம்பு தும்பு வழக்குகள், வீணான விவாதங்கள், பல தொந்தரவுகளை அடைஞ்ச துலாம் ராசிக்கு சனி பகவான் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சி இருக்கிறனால இந்த சனி பகவானுடைய வீட்டில் 3 நட்சத்திர பாதங்கள் பலமாகவே இருக்கு. சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். அப்போ இந்த ஜாதகத்தில் செவ்வாய், ராகு, குரு 3 பேருமே 2025 பலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ராசிக்கு ஆறாவது வீடு மீன ராசியில் ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானுன்னு ஒரு கிரகம் இருக்கு. சொல்லப்போனால் செவ்வாயோடைய பலமும் உங்களுக்கு இருக்கு. அட்வொகேட் நிறைய நீங்கள் தான் இருப்பீங்க. நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பீங்க. இந்த தன்மை எல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. 2018 2017லேருந்தே நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அரசியல் பிரவேசம், அரசியலில் நல்ல உச்ச நிலையில் உள்ளக்கூடிய ஒரு பதவி, அற்புதமான நேரம் வரப்போகுது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பலனாக இருக்காரு. ராகு பகவான் பலனாக இருக்கிறனால பூர்வீக சொத்து, முன்னோர் சொத்து ஒன்று நீங்கள் விற்கக்கூடிய தன்மைகளும் வரலாம். அப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலங்களும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமே தான் உங்களுக்கு யோகம். மண், மாலை, மாளிகை, வண்டி, வாகனத்தோட வாழக்கூடிய ஒரு தன்மை சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருந்து உங்களுக்கு பலன் தரப்போறாரு. அரசனை போல வாழ போறீங்க, அகமகிழ்ந்து வாழுவீங்க. ஆனால் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதை முறையான பக்குவங்களை அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஷார்ட் அவுட் பண்ணி விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை நல்ல அற்புதமாக வாழக்கூடிய தருணம் உண்டு. ஏன்னா உங்கள் ராசியில் சனி பெயர்ச்சி தான் உங்கள் ஜாதகத்தில் ஒரு ஐடென்டிஃபை ஹைலைட்டு. ஆறாம் வீடு கேட்கறது ஒரு யோகமான வீடு தான். இடம், பொருள், ஏவல், இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகத்தோடைய அமைப்பு பிரதிபலிக்கும். குருவுடைய வீட்டில் இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க தான் யோகமாக இருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாரு. வெளிநாடு வெளிதேசம் பிரவேசமோ இல்லை வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு பிஸ்னஸோ இல்லை வெளிநாட்டிலேயே பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு 100க்கு 100 உண்டு.
துலாம் ராசிக்காரங்களுக்கு நேர் எதிர் வீடு ரிஷபராசி. ரிஷபராசியில குரு பகவான் இருக்கிறனால பில்லி சூனிய ஏவலே இனிமே உங்களை ஒன்றும் பண்ணாது. அந்த மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்கு உண்டு. துலாம் ராசிக்கு நேர் வீடு ரிஷபராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால உங்க தரம் உயரப்போகுது. அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அரசனை போல வாழ போறீங்க. அந்த மாதிரியான நேரங்காலங்கள் துலாம் ராசிக்கு உண்டு. பட்ட துன்பம் விலகி போச்சு. பாலகனுக்கு உத்தரத்துல குரு உதயமாச்சு. நீங்க தொட்டது விளங்க போது, உங்க குலம் தலைக்க போகுது. உங்க பிள்ளைங்களோட அரவணைச்சு அன்பா பண்பா இருந்தீங்கன்னா உங்க ஜாதகம் நல்லா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆணா இருந்தா உங்க மனைவி செஞ்ச புண்ணியம்தான் உங்களை இன்னைக்கு காப்பாத்திக்கிட்டு இருக்கும். நீங்க தப்பான எண்ணம் தப்பான கோலத்துல போனா அந்த மனைவி இருந்து அதை அனுசரிச்சு வாழ்ந்த புண்ணியவதி துலாம் ராசிக்காரருடைய மனைவி. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானால ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமைக்கு புடவை எடுத்து கொடுங்க. நகை நட்டு வாங்குறதுலையோ வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள் வாங்கி கொடுங்க. பாதி பேர் துலாம் ராசியில கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. இது விதி. இனிமே வருங்காலங்கள் சேர்ந்து அகமகிழ்ந்து அன்போட வாழ்ந்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் யோகம். ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சி இருந்தாலும் சனி பகவான் வீட்டில் குரு பகவானுடைய வீட்டில் தான் பிரகாசிக்குது. நல்ல நேரம் வருது. மனைவியை நேசிங்க, தான் தாய் தகப்பனை நினைங்க, உற்றார் சுற்றாரை நினைச்சு வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான நேரங்காலங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. நேரங்காலம் நல்ல நேரமாக இருக்குது. புத்தியை கடன் கொடுத்துடாதீங்க. தேவையில்லாத தப்பான தொடர்புகள் இருந்திருந்தால் அதை விட்டுருங்க. இனிமேட்டும் தப்பான தொடர்பு வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு மண்ணோ பெண்ணோ பொண்ணு மேலே ஆசை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறாவது வீடு சனி பகவான், தண்டனை உறுதி. நோய் வரும், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், கீழே மேலே விழுந்து கை கால் கிராச் ஆகும். அதனால இந்த காலோ கையோ எலும்போ உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய நேரம் இந்த 2025. புத்திசாலித்தனமாக இறைவனை வழிபாட்டை பண்ணி தானம் கொடுங்க, தவம் பண்ணுங்க, பல கோயில் தீர்த்த யாத்திரைகள் போங்க, ஆன்மீக சொற்பொழிவு கேளுங்க, ஆன்மீக ஸ்பீச் கேளுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் கைகோர்த்து இருந்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களை மாதிரி சூப்பர் ஜாதகம் எதுவுமே கிடையாது. சனி பகவானை தலை வணங்கி இந்த சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை உச்சமா உக்ரமா சொன்னீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுப்பார். ஒரு கைப்பிடி கொஞ்சமா சொல்லக்கூடிய தன்மையை கையில வச்சுக்குங்க. சொல்றான் சனி பகவானுடைய காரகத்தன்மையில குணம். அவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம், கருப்பு எல்லை கையில வச்சுக்கிட்டு ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு சனி பகவான அண்ணான்னு சொல்லி இந்த கருப்பு எல்லை உடம்பெல்லாம் இப்படி தடவி அப்படி கோயில் வாசல்ல போட்டாலோ கோயில் பக்கத்துல இருக்கிற மரத்துல போட்டாலோ சனி பகவானுடைய வீரிய பார்வை, கோப பார்வை, அண்ணான்னு கேட்டா பெரிய பிரச்சனைய சின்னதாய் கொடுப்பார். கோர்ட்ல போயிட்டு டைவர்ஸ் ஆக வேண்டிய பிரச்சனைய பேச்சுவார்த்தையிலேயே தெளிவான ஒரு சேர்த்து வைப்பார். இப்படியாம்பட்ட தன்மை கூடியவர் சனி பகவான். ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியல்ல பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்ல பூ, காய்கறி, பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிச்சு உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழில செய்யறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்துல உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு 70 வயசு 65 வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்லப்போனா கலைத்துறையில உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்ப மூத்த உச்ச தொழிலில் இருக்கிறவங்களுக்கு 2025 சனி பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். சிவாய நம.